கடைசியாக கார்த்தி நடிப்பில் வெளியான மெய்யழகன் ரசிகர்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பினை பெற்றது. நைன்டி சிக்ஸ் பிரேம்குமார் இயக்கத்தில் வெளியான இப்படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை குவித்ததுடன் பல தரப்பில் இருந்தும் பாராட்டுகளை பெற்றது. இப்போது நலன் குமாரசாமியின் வா வாத்தியார், பி எஸ் மித்ரனின் இயக்கத்தில் சர்தார் டூ படங்களில் நடித்து முடித்திருக்கும் கார்த்தி அடுத்தடுத்து அசலான லைன்அப்களை வைத்துள்ளார். டானாக்காரன் தமிழ், லோகேஷ் கனகராஜ், மாரி செல்வராஜ் என அடுத்தடுத்து இயக்குநர்களை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும் கார்த்தியிடம் இப்போது காதல் கம் ஆக்ஷன் படங்களை கொடுக்கும் இயக்குநரிடம் கதை ஒன்றை கேட்டு ஓகே செய்துள்ளார். கார்த்தியின் வா வாத்தியார் படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் மும்முரமாக நடந்து வருகிறது. கோடையில் திரைக்கு கொண்டு வரும் திட்டமிடல்களும் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. இதில் அவர் எம்ஜிஆரின் தீவிரமான ரசிகராக வருகிறார். இப்படத்தில் சத்யராஜ், ராஜ்கிரண், கீர்த்தி ஷெட்டி, ஆனந்த் ராஜ், ஷில்பா மஞ்சுநாத் என பலரும் நடித்துள்ளனர். சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தை அடுத்து சர்தார் டூவில் கார்த்திக் டப்பிங் பணிகளும் தொடங்கிவிட்டன. சென்னையில் மீதி காட்சிகளின் படப்பிடிப்பு சென்னையில் நடந்து வருகிறது. இதில் எஸ் ஜே சூர்யா, ஆஷிஷ் வித்யார்த்தி, ரஜிஷா விஜயன், ஆஷிகா ரங்கநாத், மாளவிகா மோகன் நடித்து வருகின்றனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். சென்னையில் பிரம்மாண்டமான செட்கள் அமைத்து படமாக்கி வருகின்றனர். சர்தார் படத்தில் டபுள் ஆக்ஷன் கார்த்தியின் தோற்றம் பேசப்பட்டது போல இதிலும் அசலான லுக்குகள் இருக்கின்றன. இதுவரை எண்பது சதவிகித படப்பிடிப்பு நடந்திருக்கிறது என்கின்றனர். சென்னை படப்பிடிப்பை தொடர்ந்து மைசூரில் நடந்தது. அதன் படப்பிடிப்பில் தான் ஆக்ஷன் காட்சியின் போது கார்த்திக்கு காலில் அடிபட்டு காயம் ஏற்பட்டது. இப்போது அவர் ஓய்வில் இருக்கிறார். ஆனாலும் சர்தார் டூ படப்பிடிப்பு இதர நடிகர்களை வைத்து போய்கொண்டிருக்கிறது. இதற்கடுத்து டானாக்காரன் தமிழ் இயக்கும் படத்திற்கு வருகிறார். இது கார்த்தியின் இருபத்தி ஒன்பதாவது படமாகும். இது ஒரு ஃப்ரீயட் பிலிம். ராமேஸ்வரம் இலங்கை கடற்பகுதியில் நடந்த கடற்கொள்ளையர்கள் பற்றிய கதையாக இந்த படம் இருக்கக்கூடும் என்கிறார்கள். அதற்கான வேலைகள் முழுவீச்சில் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. இதனையடுத்து லோகேஷ் கனகராஜின் கைதி டூ தொடங்குகிறது. இது தவிர பைசன் படத்தை இயக்கி வரும் மாரி செல்வராஜும் கார்த்தியை இயக்க தயாராக்கி கொண்டிருக்கிறார். இந்நிலையில் தான் சமீபத்தில் இயக்குனர் கௌதம் மேனன் கார்த்தியை சந்தித்து லைன் ஒன்றை சொல்லியிருக்கிறார். சிம்புவின் வெந்து தணிந்தது காடு படத்திற்கு பின் கௌதம் மேனன் எழுத்தாளர் ஜெயமோகன் கூட்டணி மீண்டும் இணைகிறது. கதை திரைக்கதையை ஜெயமோகன் எழுதக்கூடும் என்றும் கௌதம் மேனன் இயக்க மட்டும் என்றும் பேச்சு இருக்கிறது. இந்த படம் மாரி செல்வராஜின் படத்திற்கு அடுத்தா அல்லது கைதி டூ படத்திற்கு பிறகா என்பது இன்னும் முடிவாகவில்லை. சூர்யாவின் காக்க காக்க, வாரணம் ஆயிரம் ஆகிய படங்களை இயக்கியிருக்கிறார். இப்போது கார்த்தியை இயக்குவது பெரும் எதிர்பார்ப்பிற்கான படமாக அமைந்துள்ளது என்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.